பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களை வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற அடியேன் ஜோதிடர் வெற்றிபாலன். சர்வதேச Yoga தின நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் ஜூன் 21 இன்டர்நேஷ்னல் Yoga டே கொண்டாடி கொண்டிருக்கோம். இதற்கு முக்கியமாக முதல்ல நம்ம பாரத பிரதமருக்கு தான் நம்ம நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிக்கணும். ஏன்னா பாரத பிரதமர் தான் இந்த Yoga டே சிறப்பை உலகம் முழுக்க முக்கியத்துவமாக இதை வெளிப்படுத்தி மக்கள் அனைவரும் ஆரோக்கியமாக இருக்குவதற்கு Yoga அவசியம் என்பதை வலியுறுத்தி UNAல ஐயா பாரத பிரதமர் அவர்கள் பேசி நமக்கெல்லாம் அந்த Yoga day, international Yoga day India மூலிமா இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். யோகம் என்பது அட்டாங்க யோகம்னு சொல்லுவாங்க. அட்டாங்க யோகம்னா இயமம், நியமம், ஆசனம், பிரத்யாகாரா, பிரணாயாமம், தாரணை, சமாதி என்று 8 அங்கங்களை கொண்டது. இந்த 8 அங்கங்களில் ஒரு அங்கமாக வருவதுதான் ஆசனம். அந்த ஆசனத்தை தான் யோகாசனம் சொல்கிறோம். அப்போ மற்ற 7 விஷயங்கள் இருக்குது. அந்த 7 விஷயங்களையும் அதில் தியானம்னு வரும் பாருங்க. இந்த தியானம், இந்த சமாதி என்ற நிலைக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் மன அமைதி, மன ஓர்நிலைப்படுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உடலை ஆரோக்கியமாக கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்கு யோகாசனங்கள் வழிவகுத்து கொடுக்கும். இதில் அடியனுக்கு வாய்ப்பு கிடைச்ச இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த வாய்ப்பு என்னென்னா, இந்த பிறவியில் எனக்கு MA yoga படிப்பதற்கும் MA astrology படிப்பதற்கும் இந்த பிரபஞ்சம் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது. அதனால் முதல்ல நான் யோகம் தான் படித்தேன். அந்த யோகத்தில் நிறைய கர்மா தேரிக்கெல்லாம் படித்தது மட்டுமல்ல, உணர்வுக்கு உண்டான கல்வி, அது சுவாமிஜி வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய Yoga பயிற்சி மையங்களில் அதில் MPhil PhD வரைக்கும் இருக்குது. நான் அதில் எனக்கு ஒரு வாய்ப்பு MA வரைக்கும் படிக்க வாய்ப்பு கிடச்சிது. அதன் மூலமாக உடல் நன்மைக்காக எளிய முறை உடற்பயிற்சிகளும், உயிர் மேன்மைக்காக எளிய முறை காயக்கல்ப பயிற்சிகளும், அப்புறம் மன தெளிவுக்கும் மன அமைதிக்கும் எளிய முறை தியான பயிற்சிகளும் அதில் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை வளங்களுக்கு வாழ்வை சிறப்பாக வாழ்வதற்கு அகத்தாய்வு பயிற்சிகளெல்லாம் அந்த பயிற்சிகளில் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கற்று தேர்ந்து அந்த MA படித்து கர்மத்தை பற்றி, கர்ம யோகத்தை பற்றியும் நல்ல ஒரு தெரிஞ்சுக்கிறது இல்லாமல் அதை பற்றி புரிஞ்சுக்கிறதும் இல்லாமல் அதை பற்றி உணர்தல் உண்டான கல்வி அந்த மையத்தில் கொடுக்கப்படுகிறது. அதை அடியேன் பெறக்கூடிய வாய்ப்புகளை பெற்றேன். மகரிஷி அவர்களால் நான் இன்று உடல், மனம், குடும்ப நலம் அனைத்திலும் வளமாக இருக்கிறேன். இதற்கூட ஜோதிடம் பயின்று ஜோதிடத்தில் ஒரு MA முடித்தேன். அப்போது இந்த பேராற்றல் கொண்ட இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியங்கள்லாம் நிறைய விஷயங்கள் எளிமையாக புரிஞ்சக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அடியனுக்கு கிடைத்தது. அதன் மூலியமாக இப்போ ஜோதிடத்துறையிலும் நிறைய விஷயங்களை நான் இப்போ சொல்லிக்கிட்டு வரேன். ஏன்னா அந்த ஜோதிடத்துறைக்கு இந்த நவக்கோள்கள் 9 கோள்களும் ரொம்ப முக்கியம். முன்றைய காலங்களில் வந்து சித்தர்கள், மகான்கள், யோகிகள் அனைவருக்குமே வந்து யோகம் தெரிந்தால் அவர்களுக்கு ஜோதிடமும் தெரியும், கூடவே அவர்களுக்கு மருத்துவ முறையும் தெரியும். அந்த காலத்துலலாம் வந்து மருத்துவர்கள், இப்போ இருக்கிற ஆங்கில மருத்துவம்லாம் கிடையாது. சித்த மருத்துவம், தமிழ் மருத்துவ முறை பிரகாரம் அந்த பச்சை இலைகளிலே நிறைய குணப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த காலத்தில் சித்தர்கள்லாம் பயன்படுத்தி வந்தாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து ஜோதிடம், யோகம், மருத்துவம் மூன்றுமே தெரிந்து ஒரு மனிதனுக்கு ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவம் அவருக்கு அதிகமாகவோ குறைவாக ஏற்பட்டு அதன் மூலியமாக ஒரு நோய்வாய்ப்பட்டார் என்றால் அந்த நோய் பட்டதற்கு, அந்த நோய் தீர்வை செய்வதற்கு அதற்குண்டான கிரகத்தின் சார்ந்த பச்சிலைகளை பறித்து அந்த பச்சிலைகள் மூலியமாக அந்த மனிதனுக்கு கொடுத்து உடல் குணத்தை சரிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த காலத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காலம்னா ரொம்ப காலம் இல்லை, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம். இப்போ வந்து நிறைய வந்து இப்போ ஆங்கில மருத்துவத்துக்கு போனதுனால நம்ம தமிழ் மருத்துவத்தை நிறைய மறந்துட்டோம். அதனால் மீண்டும் அதெல்லாம் இப்போ திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஏன்னா இப்போ ஆயுர்வேதா இதெல்லாம் வந்து பாரத பிரதமர் வந்து கொஞ்சம் முக்கியத்துவமாக முன்னிறுத்துறாரு, அனைவருக்கும் அதை வலியுறுத்துறாரு, எல்லாரும் பயன்படுத்துங்கன்னு சொல்கிறாரு. அதனால் இந்த யோக முறைகளை அனைவரும் பயன்படுத்தலாம். சின்ன குழந்தைங்க, இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்கள்லாம் யோகாசனம் தேவையில்லை. அவங்கள வந்து ஃபிசிக்கலாக விளையாட விட்டாலே போதும், நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஆனால் இந்த பெரியவங்க இருக்காங்க பாருங்க, 25 வயசுக்கு மேலே 60, 70, 80 வயசு வரைக்கும் உள்ளவங்க பல்வேறு விதமான நோய்வாய்ப்பட்டு உடல் உபாதைகள் பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குண்டான மருந்தோ மாத்திரையோ ட்ரீட்மெண்ட்டோ எடுத்துக்கிட்டு வாழ்க்கை சக்கரத்தில் தினந்தோறும் அந்த மாத்திரைகளோட அவங்க உணவு முறைகளை பயன்படுத்திட்டு வராங்க. அவங்களாம் இந்த எளிய முறை உடற்பயிற்சியை சேர்ந்து ஒரு நல்ல ஒரு தியான நிலைகள்லாம் வந்தாங்கன்னா அருமையாக மன ஆரோக்கியமாகவும் உடல் ஆரோக்கியமும் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதற்கு நேரத்தை செலவு பண்ணணும். கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு டைம் இல்லை, நான் வேலைக்கு போகணும், இல்லை அங்கே போகணும், இல்லை பொண்ணு கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தை பிறந்திருக்கு, இதை பார்க்கணும் அதை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொட்டீன் வாழ்க்கையாக வந்து ரொட்டீனாக ஓடிக்கிட்டே இருக்காங்க. தன்னுடைய உடலையும் மனதையும் விட்டுறாங்க. கடைசியில் அந்த உடல் சார்ந்த விஷயங்கள் வரும்போது தான் எங்கன்னா யோகாவுக்கு போனால் சரியாயிடுமா உடம்பு இப்படிலாம் நினைக்கிறாங்க. நிறைய மருத்துவர்கள் கூட இன்றைக்கி வந்து பரிந்துரை செய்கிறாங்க, எல்லாரும் Yoga செய்யுங்க, Yoga பண்ணுங்க அப்படின்ட்டு. நிறைய மனநல மருத்துவர்கள்லாம் எங்களுடைய ட்ரஸ்ட்டுக்கு வந்து பரிந்துரை செய்கிறாங்க, நீங்கள் மனவளக்கலையில் போயிட்டு பயிற்சி எடுத்துக்கங்க, அதன் மூலிமா உங்களுக்கு வந்து மனம் வந்து தெளிவுகள்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் கொடுக்குற மாத்திரை மருந்துகளை சாப்பிடுங்க, அங்கேயும் பயிற்சி எடுத்துங்கன்னு சொல்லிட்டு ரெஃபர் பண்ணி அனுப்புகிறாங்க நிறைய மனநல மருத்துவர்கள்லாம். அதனால் இந்த சர்வதேச Yoga தினத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஒரு ஆசை. அதனால் இந்த Yoga தினத்தில் இந்த Yoga தகவலை உங்களுக்கு சொல்லணுன்ட்டு இறைவன் பிரபஞ்சம் எனக்கு இட்ட கட்டளையை உங்களுக்கு நான் அதை கடமை உணர்வோடு இந்த நாளில் உங்களுக்கு சொல்லி, இதனால் எல்லோரும் வாழ்வில் நலமும் வளமும் பெற வேண்டும், உடல் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிட்டு, அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க என்று குருவின் நினைவில் நின்று உங்களை அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.